ஆமா, பூட்டி தான் இருக்காங்க பாருங்க. ராமராஜனுக்கு ஒரு மரியாதை செலுத்துறது கூட இவங்களுக்கு வந்து பிடிக்கல. நடந்து வர மக்களுக்கு கூட அது ஒரு வழி கொடுக்க மாட்டாங்க. அப்புறம் எப்படி இது?
நாங்க போறோம், அமைதியான முறையில வந்து போறோம். ஐயாக்கு அஞ்சலி செலுத்திட்டு.
யாருக்கு சார் கால் பண்ணுங்க சார், சொல்லுங்க சார். அவர் சொல்லுங்க அவரை.
நீங்க எதுக்கு தேவை அரசியல் பண்றாரு?
இல்ல சார், காலையில இருந்து க்ளோஸ் பண்ணிருந்தா பரவாயில்ல.
அவர் அரசியல் ஸ்டாப் ஆகணும்.
இப்ப எதுக்கு நீங்க க்ளோஸ் பண்றீங்க? காலையில இருந்து ஓபன் தானே இருக்கு.
அரசியல்
சார், எவ்வளவு நேரம் சார் பேசிக்க முடியும்?
சார், அவரே ஓபன் பண்ண சொல்லிட்டார் சார். எஸ்ஐ சார் சொல்லிட்டாரு, ஒரு கார் அப்ரூவ் வாங்கி கொடுத்துட்டாரு சார். அவரு சாரே சொல்லிட்டாரு.
இல்ல, அவர் அவர் ஓபன் பண்ண சொல்றாரு, பிரச்சனை வருமே, ஓபன் பண்ணுங்க.
அவரு இவரே யாராவது சும்மா போன் எடுத்து நோண்டிட்டு இருக்காரு சும்மா.
ஐயா நீங்க ஏன் ஸ்டாப் ஒத்துக்க மாட்டீங்க?
தேவையில்லாத இது.
ஒரே ஒரு காரை மட்டும் உள்ள விட்டீங்களா?
உண்மை டிராபிக் ஜாம் ஆயிடும், எல்லாம் குவிஞ்சு போய் அவர் எல்லாம் பிளாக் ஆயிடும்.
கேட்ட திறந்து வச்சு சாமி மாலை போட்டு போயிட்டே இருக்க போறாங்க. இப்ப தேவையில்லாத கேட்டை பூட்டி வச்சுன்னு அம்பு பண்றீங்க நீங்க.
பரவாயில்லையா?
சார், காலையில இருந்து ஓபன் தான் சார் இருந்தது.
யாரு ஓபன்
இப்ப நீங்க க்ளோஸ் பண்ணீங்க. கேட்டு பூட்டல என்ன சொல்றீங்க?
திமுக கவர்மெண்ட் ஐயா,
அப்புறம் பூட்டு போட்டிருக்க எதுக்கு?
கேட்டை நீங்க
ஐயா நீங்க சொல்லுங்க, ஐயா நீங்க சொல்லுங்க, நாங்க பேசவே இல்லை.
எங்க கண்ணு முன்னாடி தான் நீங்க கேட்டை பூட்டுறீங்க.
அவர் சார் பேசுறாரு.
கேட்டை பூட்டின சாவி செக்யூரிட்டி தான் இருக்காரு.
ஓகே, ஓப்பன் பண்ணி விடுங்க.
சொல்றேன், அவ்வளவு தூரம் சொல்றேன் சார்.
இல்ல, அவர் ஏதோ பிளாட்ஃபார்ம் இருக்கிற மாதிரி தெரியுது எனக்கு.
எங்க முன்னாடி தான் பூட்டுறாரு. பூட்டி சாவி எடுத்து பாக்கெட்ல போட்டுட்டு நீ அங்க போ, அந்த கேட்டுக்கு போன்றாரு.
அவர் எனக்கு எதிர்கட்சி மாதிரி, எதிர்கட்சி தான் அவர் திராவிட மாடல் கட்சி தான் இப்போ அவர். அவர் என்னை எதிர்த்து ஏதோ சிக்கல் உண்டாகன்னு நினைக்கிறார். அதான் அதான் நடக்குது.
இல்ல காரை ரோட்ல விட்டா
ஒரு சிம்பிள் விஷயம். அங்க நம்முடைய சகோதரர் சீமான் வர்றப்போ அங்க வழியில விட்டா டிராபிக் ஜாம் ஆகும்.
எத்தனை ரோட்ல வந்து மொத்தமா பிளாக் ஆயிட்டு
எனக்கு என்ன இருக்குது?
ரிக்வெஸ்டா கேக்குறோம்.
எல்லாம் போட்டோம். அவர் அவர் அரசியல் பண்றாரு, திராவிட அரசியல் பண்ற மாதிரி தெரியுது.
சார், சார் பதிமூணு வருஷம் வந்துட்டு இருக்கோம் நாங்க. பதிமூணு வருஷம் வந்துட்டு இருக்கோம் இங்க. அவர் அந்த கேட்ல தான் வருவாரு.
பதிமூணு ஆண்டு காலமா நாங்க எல்லாரும் போட்டோ இருக்கிறோம், எல்லாம் இருக்கிறோம்.
ஆமா, அந்த கேட்ல தான் வருவாரு, மாலை போடுவாரு, போயிடுவாரு.
போறாரு, மாலை போட போறாரு, போயிட்டு அது ஏன் உங்களுக்கு அவ்வளவு கஷ்டம்?
புதுசா சொல்றாரு இன்ஸ்பெக்டர் விட்டு அனுமதிக்கலன்னு.
கண்ணு முன்னாடியே வந்து கேட்டை பூட்டுறீங்க, பூட்டி சாமியை பாக்கெட்ல போடுறீங்க.
ஏதாவது கலவரத்தை உண்டாக்கி கெட்ட பேராக்கின நாம் தமிழருக்கு எவனாவது சிக்கல் பண்ணிட்டு அதை என்ன அசிங்கப்படுத்தலாம்.
கேட்டை பூட்டிட்டு சாமியை பாக்கெட்ல போடுறீங்க. பாக்கெட்ல போட்டுட்டு அந்த செக்யூரிட்டி இங்க இருந்தா, அங்க இருந்தா
அது விஐபி பார்க்கே இல்ல, அது பொதுமக்களுக்கான பார்க்கிங்.
அதுதான் பாக்குறாரு அவரு.
அந்த செக்யூரிட்டி இங்க இருந்தா பிரச்சனை வரும்னு சொல்லிட்டு அந்த செக்யூரிட்டி வேற கேட்டுக்கு மாத்துறீங்க.
பொதுமக்கள் வண்டி வர பாருங்க போயிட்டு
அதான் வேணும்ட்டு பண்றாரு அவரு.
ஆ, அப்ப அது வேணும் தானே பண்றது.
யாருன்னா ஒருத்தன் எந்த தலைவர்னா அங்க ஒரு பாதுகாப்பு வழி விடு.
இத்தனை வருஷம் பத்து பதினஞ்சு வருஷமா அந்த இடத்துல மாலை போட்டு இருக்காரு.
இது வந்து பாதுகாப்பு ஏரியாவா? அது அது பப்ளிக் ஏரியா கிடையாது.
என்னைக்காவது இந்த கேட் என்னைக்காவது மூடி வச்சிருக்கீங்களா? இப்ப யாருமே வந்து மாலை போட இந்த கேட்ல வரக்கூடாதா?
அது பப்ளிக் வண்டி நிப்பாங்க.
பப்ளிக்கு ஒரு கேட்டு கொடுத்துருக்கீங்க, ரைட்டு. அப்ப இதுக்கு ஒரு விஐபி கேட்டுக்கு எதுக்கு கொடுத்துருக்கீங்க?
விஐபி அந்த கூட வழி
இந்த கேட் ஏன் கொடுத்துருக்கீங்க? அதை
அதை கேட்டதுக்கு அவரை திறக்கவே முடியாது,
போயிட்டாரு.
நீங்க
நீங்க வந்து சிட்டியில வாங்கினாரு. அதை கண்டிச்சு பேஸ்புக்ல இப்பதான் நான் அதை போட்டது.
எல்லாருமே வந்து
வழியே விட மாட்டாருங்க அவரு.
இப்ப அந்த பேஸ்புக்ல
எல்லாருமே சமமா
காலையில வழி விடுவாரு
எஸ்ஐ சார் சொல்லிட்டாரு, ஓபன் பண்ண சொல்ல ஒரு காருக்கு அப்ரூவ் கொடுன்னு சொல்லிட்டாரு.
செயல்படுங்க. எல்லாருமே சமமா செயல்படுங்க. எல்லா அரசியல்
அவர் யாருன்னா அவர் ஒத்துக்க
இன்ஸ்பெக்டர் ஒத்துனாரு, அவர் ஒத்துக்கல.
பண்ணுங்க.
மாட்டாரு. அவர் யார்கிட்ட போன கால் வந்து
அதான் அங்கிருந்து நம்ம ஐயா திராவிட மாடல் வந்து அனுப்பிச்சுறாரு.
தொலைங்க தொழில பண்ணாதீங்க.
ஆகவே பேசிட்டாரு, தனியா போய் பேசிட்டாரு.
ஏதாவது சிக்கல் உண்டாக்கு விடவே கூடாதுன்னு
இங்க இங்க இது பண்ண சொல்லுங்க, இல்லைன்னா
இல்ல,
வண்டி ரோட்ல விடுங்க, ரோட்ல
ரோட்ல போய் நிப்போம் சொல்லுங்க.
கேட்டை பூட்டிட்டு சாவி முன்னாடி தாங்க கேட்டை பூட்டிட்டு பூட்டிட்டு சாவி எடுத்து ஒரு பாக்கெட்ல போடுறாரு.
ரோட்ல ரோட்ல ஃபுல்லா டிராபிக் ஜாம் ஆகட்டும். அப்பதான் தெரியும்.
பாக்கெட்ல போட்டதுக்கு அப்புறம் இவர் சொல்றாரு, நீங்க அந்த கேட்டுக்கு போன்றாரு. சொல்லிட்டு இப்ப இங்க வந்து என்ன சொல்றாரு, யாரு பூட்டினான்னு தெரியல சார்,
இவ்வளவு நேரம் ஓப்பன்ல தான் இருந்தது.
நான் சும்மா உள்ள வர்றதுக்கு
சாவியில சார். ஏன் முன்னாடி சொன்னேன்,
காலையில இருந்து பூட்டி இருந்தா
அப்படிக்கா
ஏன் முன்னாடி
பரவாயில்ல.
வாங்கண்டா நடத்தி வர்றதுக்கு
நீ பூட்டிட்டு போன அப்படின்றா. இல்ல சார், இந்த இப்ப ரெண்டு நிமிஷம் சார் திறந்துடான்னு சொல்லிட்டு இப்ப காவல்துறை வந்து அனுமதி
இல்ல இல்ல வண்டி அங்க ரோட்ல விட சொல்லுங்க. சீமான் சகோதரர் வந்தா வண்டியை ரோட்ல விட்டு அப்படியே அங்கிருந்து வண்டி நடு ரோட்ல நிக்கிட்டோம். இப்போ இங்க மொத்த பேரும் பண்ணுவோம். ஃபுல்லா டிராபிக் ஜாம் ஆகட்டும். பதிமூணு வருஷமா வரோம், நீங்க புதுசா வரோம்.
பேஸ்புக்ல போட்டிருக்கேன். என்னுடைய இதுதான் இது.
பேசிட்டு இருக்காரு, காவல்துறை பேசிட்டு இருக்காரு.
எவ்வளவு நேரமா நாங்களே கேட்டு நிக்கிறோம். ஆனா மகளிர்களை கூட விட மாட்டேன், எல்லாருமே தடுத்து.
எங்கேயும் நீங்க வீழ்த்த முடியல. எங்கேயாவது சிண்டு மூச்சு இந்த சண்டையை ஏற்படுத்தி நாம் தமிழ் பேர் நாம் தமிழ் கட்சிக்கு கெட்ட பேர் உண்டாக்கி அதுல ஏதாவது நீங்க குளிர்கான்னு நினைக்கிறீங்க. ஒன்றும் நடக்காது. நீங்க வெட்ட வந்த விட அமைதியா இருப்போம். ஆனா பின்னாடி பின் விளைவு மோசமா செய்வோம். நாங்கள் அதுல இருந்து தானே வந்துக்கிறோம். அந்த பண்ணையிலேருந்து திராவிட பண்ணையில தான் அங்கதான் சொம்பு அடிச்சிருந்தோம். இப்போதான் தெளிவாகி தமிழ் தேசத்துல இருக்கிறோம். இன்னும் அதை விடுறது என்ன கெட்டு போற? சீமான் எங்க வந்து